எமோஷ்னலாக ரொம்ப இம்பேலன்ஸ்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களே ஒரு கற்பனை பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் இவங்க வந்து they are the good counsellors also. நல்ல ஒரு சைக்காலஜிக்கலாக கவுன்சிலிங் தரணும் அப்படின்னா நீங்கள் கேட்டை கிட்ட போய் உட்காந்துடலாம். இவங்க அவ்வளோ கிளியராக வந்து கேட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள் மன காயங்களை ஆற்றக்கூடிய நேச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டைக்கு இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனுஷம். அனுஷம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இவங்ககிட்ட நீங்கள் கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா பக்காவாக அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. இப்போ சப்போஸ் ஒரு மேரேஜ் நடத்தணும், இப்போ இவங்ககிட்ட ஏதாவது பொறுப்புகள் நீங்கள் ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா க்ளீனாக யார் யாரை பிடிச்சா எங்கெங்கே வேலையாகும்னு சொல்லிட்டு அழகாக முடிச்சு தருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பிளானிங் வந்து பக்காவாக இருக்கும். அனுஷம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாமினேட்டடாக இருக்கும். ஒரு இணைந்து செயல்படக்கூடிய ஒரு ஸ்டார் அனுஷம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்த மாதிரியே வரும் பாருங்க. ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துலயா இருக்கட்டும், அந்த மாதிரி சில இடங்கள்ல தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க இல்லையா, விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லையா?